இந்தியாவின் மற்ற மாநிலங்களுடன் ஒப்பிடுகையில் தமிழ்நாடு அனைத்து துறைகளிலும் தனித்து மிக வேகமாக முன்னேறி வருகிறது என அமெரிக்காவை சேர்ந்த முன்னணி பத்திரிகையான நியூயார்க் டைம்ஸ் புகழாரம் சூட்டியுள்ளது.
நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை வெளியிட்டுள்ள கட்டுரையில் தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சி குறித்து பெருமிதம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐபோன் உதிரி பாகங்கள் உற்பத்தியில் மிகப்பெரிய பங்கு வகித்து வரும் தைவானைச் சேர்ந்த ஃபாக்ஸ்கான் நிறுவனம் தனது தொன்னூற்று ஒன்பது சதவீத ஐபோன் உதிரிப்பாக உற்பத்தி வணிகத்தை சீனாவில் மேற்கொண்டு வந்தது. இந்தச் சூழலில் தமிழ்நாட்டின் திருபெரும்புதூரில் உள்ள உற்பத்தி தொழிற்சாலையை விரிவுபடுத்தும் பணியில் ஃபாக்ஸ்கான் நிறுவனம் ஈடுபட்டுள்ளது. சீனாவின் ஜெங்ஸூ நகரில் உள்ளது போல தனது ஊழியர்களுக்கு பிரம்மாண்டமான தங்குமிட வளாகங்களை கட்டிவரும் ஃபாக்ஸ்கான் ஒவ்வொரு தளத்திலும் இருபத்து நான்கு அறைகள் கொண்ட பதிமூன்று கட்டடங்களை அமைத்து வருகிறது என்று தெரிவித்துள்ளது. சீனாவை விட்டு பல நிறுவனங்கள் வெளியேறி தங்களது உற்பத்தியை பிற நாடுகளில் விரிவுபடுத்த நினைக்கும் போது அந்த நிறுவனங்களை ஈர்ப்பதில் இந்தியா முன்னிலையில் உள்ளது என்றும், உலகளவில் கடந்த ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்ட ஐபோன்களில் சுமார் பதிமூன்று சதவீத சாதனங்கள் இந்தியாவில் அசெம்பிளி செய்யப்பட்டதென்றும், அதில் நான்கில் மூன்று பங்கு தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்டது என்றும் நியூயார்க் டைம்ஸ் கூறியுள்ளது. ஏழு கோடி மக்கள் வாழும் தமிழ்நாடு தற்பொழுது தொழில்துறையில் வெற்றி நடை போட்டு வருகிறது என்றும், இந்திய அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் டெல்லி, நொய்டா போன்ற பகுதிகளுக்கு மின்னணு உற்பத்திக்கு மானியம் வழங்கத் தொடங்கியது என்றும், ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அந்த ஊக்கத்தொகை அவசியமாக கருதப்படவில்லை என்றும், ஒட்டுமொத்த இந்தியாவும் பயணிக்கும் பாதையை தவிர்த்து வேறு வழிகளில் தமிழ்நாடு வெற்றி பெற்று வருகிறது என்றும் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டின் சில பகுதிகள் ஏற்கனவே தொழில்துறையில் சாம்பியனாக செயல்பட்டு வருகின்றன என்றும், சென்னையில் கார் உற்பத்தி தொழிற்சாலைகள், கோயம்புத்தூரில் டைகாஸ்டிங் மற்றும் மோட்டார் பம்ப் உற்பத்தி தொழிற்சாலைகள், திருப்பூரில் பின்னலாடை தொழிற்சாலைகள், சிவகாசியில் தீப்பெட்டி உற்பத்தி ஆலைகள் நிபுணத்துவம் பெற்றவை என்றும் அந்த கட்டுரையில் கூறப்பட்டுள்ளது. அமெரிக்காவைச் சேர்ந்த கார்னிங் நிறுவனம் ஐபோன் சாதனங்களுக்கு தேவைப்படும் கொரில்லா கிளாஸ் பாகத்தை உற்பத்தி செய்ய புதிய தொழிற்சாலை அமைக்க திட்டமிட்டுள்ளது. மேலும் வியட்நாம் நாட்டைச் சேர்ந்த வின்ஃபாஸ்ட் நிறுவனம் தமிழ்நாட்டில் மின்சார வாகனங்களை தயாரிக்க இரண்டு பில்லியன் முதலீடுகளை அறிவித்துள்ளது. விலை உயர்ந்த ஸ்மார்ட் போன் உற்பத்தி நிறுவனங்களை மட்டும் ஈர்ப்பதில் கவனம் செலுத்தாமல் தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா துறை அதிகாரிகளுடன் இணைந்து மலிவு பொருட்கள் முதல் அனைத்து விதமான உற்பத்தி நிறுவனங்களையும் ஈர்க்கவும் நடவடிக்கை எடுத்து வருகிறார் என்றும் அந்த கட்டுரையில் கூறப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டின் வளர்ச்சியை மற்ற இந்திய மாநிலங்களுடன் ஒருபோதும் ஒப்பிடுவதில்லை என்று டி ஆர் பி ராஜா கூறியதாகவும், தொழிலில் வளர்ச்சியடைந்த நாடுகளின் வளர்ச்சி மற்றும் அதை எப்படி முறியடிக்க முடியும் என்பதை திட்டமிடுவதாக தெரிவித்ததாகவும் கூறியுள்ள நியூயார்க் டைம்ஸ், மொத்த இந்திய பெண் தொழிற்சாலை ஊழியர்களில் நாற்பத்தி மூன்று சதவீதம் பேர் தமிழ்நாட்டில் வேலை செய்கிறார்கள் என்றும் இது தேசிய மக்கள் தொகையில் ஐந்து சதவீதமாகும் என்றும் புகழாரம் சூட்டியுள்ளது.